Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்றைக்கி என்ன ஒரு ருசியில் வெண்டைக்காய் பொரியல் கிறிஸ்பியாகவும் வழு வழுப்பு இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரை. கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ இதில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது வெண்டைக்காவை. ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கீழே அடி பிடிச்சிரும், அதனால மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் ஃப்ரை ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு காஞ்ச மிளகாய், நாலு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொப்பரை சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியலில் லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வெண்டைக்காய் நல்லா வேகிற வரைக்கும் நடு நடுவில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த பொடியில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். டூ மினிட்ஸ் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு வெண்டைக்காய் கிறிஸ்பி ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.